அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Abhi சொன்ன விஷயங்கள்ல அபியோடைய அம்மா வீட்டாரெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சுங்களேங்கன்றாங்க. எனக்கும் கவலையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சிவராமன் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு அபியோடைய அம்மா கோவிலுக்கு போகிறாங்க. கடவுளே, என் பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், ரெண்டு பொண்ணுங்களுடைய வாழ்க்கை நினச்சேன், ஆனால் என்னுடைய அபியோடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்ன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அவள் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன், ஆனால் இப்போ அவளுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காத, அவளுடைய வாழ்க்கையை சரி பண்ணிடுன்றாங்க. என் மக அப்படியே சந்தோஷமாக இருக்கணும், அவளுடைய கஷ்டத்தெல்லாம் மறந்து அவள் எப்போவுமே சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்கணும், அதுதான் எனக்கு வேணுன்றாங்க. இப்போ அவள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபியோடைய அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால எதுக்காகம்மா நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த சித்தர் சொல்கிறாங்க. அப்போ சித்தர் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா உன் மகளுடைய வாழ்க்கை இனி வந்து நல்லா இருக்குன்றாங்க, அதனால நீ கவலைப்பட வேண்டான்ட்டு அந்த சித்தர் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது கேட்ட பிறகு தான் மனசுக்கு அந்த அளவுக்கு நிறைவாக இருக்குது அபியுடைய அம்மாவுக்கு. அப்போ அபியுடைய வாழ்க்கை சரியாக போயிடுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியாக போயிடுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட இப்போ சரியாக போகாது, இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகணும், அதுக்கப்புறமா உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கையே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே அபியுடைய அம்மாவுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அங்கேருந்து கிளம்புறாங்க நிம்மதியோடு. எப்படியோ அபியோடைய வாழ்க்கை எப்படியாச்சும் சரியாகிடணும் அப்படின்ட்டு போகிறாங்க. அதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. Thank you.